ஒரு நிதி விஷயத்தை பழையமானவர் அரைக்கப்படுத்துறதுக்காக அந்த கொப்பியை எடுத்து ஒழிச்சு போட்டு மூன்று மாதங்களை தொடர்ச்சியா பேக்காட்டி போட்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த கொப்பி எங்களுக்கு தரையில்லை மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா அதுல பிரச்சரிக்கப்பட்ட விஷயம் இந்த என்ன எங்களுடைய நிதி சார்ந்த விஷயங்களை அதில் ஒவ்வொன்று ஒண்டா இல்லை என்னென்னக்கு இந்த நிலைமைக்கு இதில் வந்திருக்கிறோம் உண்மையில் இது செய்கிறவங்க எங்களுக்கு நூற்றுக்கு நூறுக்கு விருப்பம் இல்லாமல் விருப்பம் இல்லை இருந்தாலும் ஏழாத கட்டத்தில் மூன்று வருஷமா மூன்று வருஷம் எங்கள்ட விளையாட்டுப் போட்டியில் வெங்கட பிள்ளைகள விளையாட்டுப் போட்டியில் பழைய மாணவர் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு இந்த பாடத்தால் அதுவிராக நடத்தப்பட்டது இப்படியான நிலைமையில கருத்தில் கொண்டுதான் இந்த விஷயத்துக்கு நாங்கள் முன் வந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் இதில் தெளிவுபடுத்தி இருக்கிறோம் கதவடைப்பு போராட்டம் நாங்கள் கதவடைப்பு போராட்டம் இல்லை இந்த புறக்கணிப்பு போராட்டம் நாங்கள் நடத்த வேண்டிய தேவை எந்த விதத்திலும் எங்களுக்கு இல்லை காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய ஆரம்பத்திலிருந்து நான் நான் இருந்தால் மூன்று வருட காலங்கள் நாங்கள் இந்த ப பழைய மாணவர் சங்கம் இந்த நடத்தின மைதானத்தில் இந்த பள்ளிக்கூடத்தில் பழைய மாணவர் சங்கம் தான் இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்தி வைக்கிறோம் ஏனைய கலை நிகழ்வுகளையும் நடத்தி வைக்கிறோம் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு இந்த பாடசாலை அதிபர் இந்த மாணவர்களினால் கணக்கு சம்பந்தமான நன்கொடையாளர்களுடைய நிதி சம்பந்தமான கேள்வியை கேட்டதற்காக எங்களை புறக்கணிப்பு செய்து இன்று மூன்று வருடம் நாங்கள் இந்த விளையாட்டுப் போட்டியிலே ஏனைய கலை நிகழ்வுகளிலும் எங்களுடைய பழைய மாணவர் கலந்து கொள்ள முடியவில்லை அதே நேரத்திலே அதற்கு எங்களால் வழங்கப்படுகின்ற நிதிக்கு மேலதிகமாக பெற்றோர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுகின்றது என்பதனை நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம் அந்த அது மட்டுமல்லாமல் வசூலிக்கப்படுகின்ற பணத்துக்கு இதுவரையும் எந்த கணக்குகள் இங்கே காட்டப்படவில்லை அது தாண்டி நாங்கள் இந்த பழைய மாணவர் சங்கம் வெளிநாட்டு கனடாவால் ஒன்றியம் ஒன்று ஊடாக ஒரு அபிவிருத்தி சார் நடவடிக்கையை நோக்கி ஒரு நிதி பங்களிப்பு சார்ந்த விடிய ஒன்றை நாங்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுது இந்த தன்னிடம் நேரடியாக வேலை வேண்டா என்று சொல்லி கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பொருட்களை பெற்றோர் எனது மகன் வந்து எல்லா எல்லா விஷயத்துலேயும் எல்லா நான் மீட்டிங்கும் போய் முன்னுக்கு கதை பெண்ணான் தெரிவு செய்கிறதிலேயும் செயலாளர்கள் நான் தான் தெரிவு செய்தன தெரிவு செய்து மாணவர்கள் வந்து தெரிவு இல்லை என்னென்று கேட்டால் நான் தான் செயலாளரை தெரிவு செய்த நான் செயலாளர் வந்து தட்டி கதைக்கிறார் அதால் எட்டு மகனை சாதிச்சு தெரிய என்னெண்டு எந்த ஒரு இதுக்குமே முன்னெடுக்கிறேன் இல்லை என்ன கேட்டாலும் இதில் பேண்டுக்கு கேட்டாலும் பேண்டில் இது இல்லை என்னத்துக்குமே முன்னெடுக்கிறே இல்லை கேட்டால் நான் தெரிவு செய்தது நான் இது நான் முன்னுக்கு நின்று கதைக்கிற காரணத்தால் தெரிவு செய்யணும் இல்லை அதனால் நாங்கள் பெற்றோர் நாங்கள் கதைக்க பயப்படுறோம் இன்றைக்கு நான் இன்றைக்கு அதிபர் வேறே இல்லை நாளைக்கு அதிபர் வந்தால் கட்டாயம் என்ன மகன் அதில் பாதிக்கப்படுவார் இரண்டு கட்ட நான் வந்து முன்னோம் கதைக்கிற விடியேன் நாங்கள் அதால் தான் பெறமாட்டோம்னு சொன்னேன் நாங்கள் மற்றபடி பாடசாலைக்கு எங்கேயோட பங்களிப்பு இருக்குது இந்த பயத்தில் தான் நாங்கள் பெறமாட்டோம்னு சொன்னோம்